சொன்னேன். விரித்து போட்டு போட்டு இப்படி குனிஞ்சு விரித்து போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பில்லுக்காரன் மேலே இருந்து என் மேலே கட்டை போட்டுட்டான். போடவுமே நான் அப்படியே ஐயா அப்பா என் இடுப்பு ஒடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். அழுது எந்திரிச்சு உடனே தண்ணியை காய வச்சு குளிச்சுட்டு உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போய் நாங்களும் 6 மாதம் விடாமல் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு தான் இருந்தோம். போகிற பக்கமெல்லாம் ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தோம். 3 மாதம் இடைவெளி விட்டுட்டேன். அங்கே சந்தியாகப்பர் கோயிலுக்கு நீ வந்து பாரு, உனக்கு எல்லாம் சரியாக போயிருன்னு சொன்னான். அதே மாதிரி நான் தொடர்ந்து இந்த சந்தியாப்பர்கிட்ட நான் வந்தேன். அப்பருக்கு இந்த அடைக்கல மாதாவுக்கு இந்த ஏசப்பாவுக்கு ஓடியான ஓடி நன்றி. மரியே வாழ்க.
என்னுடைய பேர் ஜேக்கப். நான் வந்து மாரமாடிலேருந்து வரேன். என் ஒய்ஃப்க்கு வந்து திங்கக்கிழமை டெலிவரி ஆச்சு. குழந்த வந்து திங்கக்கிழமை நைட்டு டெலிவரி ஆச்சு. புதன்கிழமை வரைக்கும் யூரினே போகல. ஜிஹெச்சில் கேட்டதுக்கு நாங்கள் திண்டுக்கலுக்கு எழுதி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைனா நீங்கள் ப்ரைவேட்டில் போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கும் எழுதி கொடுத்துட்டாங்க. நாங்கள் புதன்கிழமை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். சாயந்தரம் ஹாஸ்பிட்டலுக்கு 6 மணிக்கு கிளம்ப சொல்லிட்டாங்க. நான் அதுக்குள்ளே சந்தியாப்பட்ட வேண்டிக்கிட்டேன். நல்லபடி ஆயிடுச்சுன்னா நான் ஹாஸ்பிட்டல் போகாமல் உங்களுக்கு வந்து சாட்சி சொல்கிறேன்னு வேண்டியிருந்தேன். என் குழந்தைக்கு இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலே போகலை, வீட்டிலே சரியாயிடுச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. பக்கத்து பெட்டில் ஒரு அக்கா இதே மாதிரி டெலிவரிக்காக எங்களுக்கு முன்னாடியே போயிருந்தாங்க. அந்த வலி மாத்திரைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3 டைம் மாத்திரை கொடுத்துட்டாங்க. பட் டெலிவரியே ஆகலை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பையன்தான் பிறந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போங்க நான் வேண்டிக்கிட்டுட்டாங்க என் ஒய்ஃபு, அவங்க நல்லபடியாக டெலிவரி ஆயிடுச்சுன்னா சந்தியாப்பருக்கு சாட்சி சொல்கிறேன்னு. அவங்களால இன்றைக்கி வர முடியல, அதனால் என்கிட்ட சொல்ல சொன்னாங்க. சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் ராபின். இன்றைக்கி ஈவினிங் வந்து கோயிலுக்கு வந்திருந்தேன். அப்போ ஃபாதர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஃபாதர் இந்த மாதிரி புதுமைகள் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபாதர்கிட்ட பேசிட்டு கோயில் வாசலில் வந்து நின்று திருப்பி ஃபாதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த நறுமண வாடையை என்னால் வந்து உணர முடிஞ்சிச்சு. நான் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வாட்டி அந்த நறுமண வாடையை உணர்ந்துட்டேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி, மரியே வாழ்க.
என் பேர் ரோஸ்மேரி. நான் செந்தரையிலேருந்து வரேன். நாங்கள் 2 மாதத்துக்கு ஜனவரி மாதம் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போய் காலன்று 5 காலன்று வாங்கிட்டு போனேன். போனோடனே எங்கள் வீட்டில் வந்து என் மகளுக்கு கல்யாணம்னு சொல்லி என் தம்பி வீடெல்லாம் வந்தாங்க.
என் சின்ன தம்பி வீடு மட்டும் வரல. ஏன் வரலன்னு கேட்கும் போது அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்லாயிரம் இந்தாங்க போய் இந்த காலண்டரெல்லாம் வீட்டில் மாட்டி வச்சு சாமி கும்பிடுங்கன்னு இங்கே வாங்கின எண்ணெயும் கொடுத்து விட்டேன். அந்த சாமி படம் சந்தியாகப்பர் படம் போனோடனே என் தம்பி பொண்டாட்டி ஒரு நற்செய்தி பணியாளர், ஒரு இந்தா இருந்து எங்கள் மதத்தில் நம்ம மதத்தில் இறங்கி கல்யாணம் பண்ணவ. நற்செய்திக்கெல்லாம் நல்லா நல்லா ஜெபம் பண்ணுவாள். ஆனால் அவளுக்கு இருந்திருந்த வாக்கில் அந்த படம் போனதுலேருந்து அவளுக்கிட்ட இருந்தது ஒரே ரத்தப்போக்கு. அப்போதைக்கு அந்த பிள்ளைய ஃபோன் பண்ணி சொன்னிச்சு, முடியல அத்தாச்சி, அவளுக்கு ரொம்ப ரத்தப்போக்காக வரும். அப்புறம் என் மகளுக்கு தாலி பெருக்கி போடுறதுக்காக போனேன். அப்போ இங்கேருந்து அருள் மருந்தையும் எண்ணெயும் வாங்கிட்டு போனேன். போனேனே அத்தாச்சி நீங்கள் வந்து உங்கள் கைப்பட தெளித்து விட்டு போங்க அப்படின்னு சொன்னால் நான் போனேன். போனோடனே அவள் உட்காந்துருந்தா. என்னப்பா செய்து வாங்க அண்ணி. அவள் மூஞ்ச பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி இந்தாப்பா சந்தியாப்பருடைய என்ன இது புதுமையெல்லாம் இங்கே நடக்கிற புதுமையெல்லாம் சொன்னேன், நீ ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு. வரேன் அப்படின்னா அவளுக்கு மூஞ்சில் அந்த தீர்த்தம் தெளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிக்கிறேன். அவள் கீழே குனிஞ்சிட்டா. பெரிய தம்பி வீட்டுக்கு வந்தோடனே சந்தியாப்பரே எனக்கு உணர்த்தினார். என் பெரிய தம்பி பொண்டாட்டி இருங்க அண்ணி நாளைக்கு போகலான்னு சொன்னேன். இல்லைப்பா அவளுக்கு வந்து தீய சக்தி தான் என்னமோ இருக்குது, அது சந்தியாகப்பர் படம் போனதுலேருந்து அவளுக்கு வருதுப்பா. அவருடைய எண்ணெயும் படமும் போனோன்னே அதை வெளிப்படுத்துனுச்சு. அதனால் இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
மரியே வாழ்க. நான் இந்த ஊர் தான், என் பேர் சேசுமேரி. முனியபிள்ளைப்பட்டியில் இருக்கிறவங்க எங்கள் வீட்டுக்காரோட மில்ல வேலை பார்க்குறாங்க. அவங்க வார வாரம் மேக்ஸிமம் இங்கே சந்தியாகப்பர் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம திருத்தலத்துலேருந்து எண்ணெய் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு டெய்லி நைட்டில் வந்து தேய்ச்சிட்டு தூங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு மாதமாகவே அவங்க வீட்டில் எண்ணெய் வந்து பொங்கி பொங்கி வந்துருந்துருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுக்கு என்ன இது அது இப்போ தெரியலை அவங்களுக்கு. அதை வந்து டெய்லியும் பொங்கி வர்றதை வந்து எடுத்து அதை க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சுருந்துருக்காங்க. இதே மாதிரி ஒரு மாதமாக அவங்களுக்கு வந்து கண்ணில் காமிச்சிருக்குது. அது வந்து இன்றைக்கி தான் அந்த பொண்ணு என் கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சந்தியாகப்பர் என்ன நான் வாங்கி கொண்டே 2 மாதம் ஆச்சுக்கா வச்சு, ஆனால் நான் டெய்லியுமே நான் நைட்டில் தேய்ச்சிட்டு தான் நாங்கள் தூங்குகிறோம். ஆனால் காலையில் நல்லா மூடி வச்சு நல்லா இது பண்ணி வச்சுருந்தாலுமே காலைல அந்த இடம் பூரா பொங்கி கீழே வலிஞ்சு கிடக்குது. நாங்கள் டெய்லியுமே அந்த இடத்த க்ளீன் பண்ணி தான் வைக்கிறோம். ஆனால் இப்போ காலையில் நான் வீடெலாம் தொடச்சி நல்லா நீட்டாக வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் இடம் பூரா அப்படியே பொங்கி கீழே வலிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், இன்றைக்கி அப்போனா ஃபாதர்கிட்ட இன்றைக்கி வந்து இன்றைக்கி சாட்சி சொல்லு அப்படின்னு சொன்னேன். இல்லைக்கா எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியலன்னுச்சு. சரி அப்போ ஃபாதர்கிட்ட நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ ஃபாதர்கிட்ட சொல்லு அப்படின்னு. அது லேட்டாக வந்ததுனால பூசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்தாங்க. அப்புறம் நம்ம பங்கு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணை சொல்ல சொன்னேன். அது சரிம்மா அப்புறம் சாட்சி சொல்கிறப்ப கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஒரு அவசர வேலையாக போயிட்டாங்க. அதனால் நான் அந்த சாட்சியை சொல்கிறேன். இந்த குடும்பத்துக்கு புதுமை செஞ்ச சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் அந்த ஊர் தான். என் பேர் சூசேம்மா. 2 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வேளாங்கண்ணி போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து நான் போய் ஊருக்குள்ளே வந்துட்டேன். மதியத்துக்கு மேலே மகன் திண்டுக்கல் போயிட்டேன். சாயந்தரம் வீட்டுக்கு போனால் என் மருமக படுத்துருந்துச்சு. ஏமாண்ணே எனக்கு வயிற்றால போகுது, என்னால் ஒன்றுமே முடியல அப்படின்ச்சு. சரி என்ன செய்யறது எனக்கு ஒன்றும் புரியலையே, பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டுன்னு நான் போய் சந்தியாகப்பரை நினச்சி ரொம்ப மனசு நொந்து, நான் பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணட்டும், சரியாக நான் ஆஸ்பத்திரி போகாமல் சந்தியாப்புறேன்னு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இருந்துச்சு. ஆஸ்பத்திரி போகாமல் நீ தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஜெபம் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் சரியாகி ராத்திரி 8 மணிக்கெல்லாம் சரியாயிடுச்சு. குணமளித்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் இந்த ஊர் தான். என் பேர் அருளானந்தம். மாடு ஒன்று வளர்த்துக்கிட்டு வரேன். அது போன மாதம் போன தடவை ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சு. கெடா கன்று போட்டுச்சு. சந்தியாபுரம் விட்டேன். கெடேரி போட்டுருச்சு. அது இருக்குது. பழையபடி அது வந்து பால் கறக்கும்போது சுத்தமாக பால் வற்றி போச்சு. சுத்தமாக கறக்கலை. அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. என்ன காரணம்னு ஒன்றும் தெரியல. வெறும் மாடாக இருக்குதோ சினையாக இருக்குதோ என்ன ஏதோ தெரியல அப்படின்ட்டு சந்தியாபுரத்தை வேண்டிக்கிட்டு கெடா கன்று போட்டுச்சுன்னா உங்களுக்கு விட்டுறேன், கெடேரி கன்று போட்டுச்சுன்னா ஒரு மாத சம்பளத்தை வருமானத்தை உங்களுக்கு காணிக்கையாக கொடுத்துறேன்.